Welcome to Sindhu Samayal.
நம்ம இன்றைக்கி பண்ண போகிற டிஷ் காலிஃப்ளவர் 65. அதுக்கு நல்லா ஒரு தண்ணி கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு அதில் காலிஃப்ளவரை பொடியாக அறுத்து போட்டிருக்கேன். உப்பு கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அப்புறம் பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை கொத்தமல்லி, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு 2.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எண்ணெய் பொரிப்பதற்கு. நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். காலிஃப்ளவரில் சின்ன சின்ன பூச்சிகள் இதெல்லாம் இருக்கும், அதனால தான் கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள்லாம் ஒன்று ஒன்றா சேர்க்கலாம். பச்சரிசி மாவு, மிளகாய்த்தூள், உப்பு, கொத்தமல்லி கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கார்ன்ஃப்ளவர் மாவு, எலுமிச்சம்பழம் ஒரு பழம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ அந்த கோட்டிங் நல்லா உதிராமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் லைட்டாக ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம், அதில் இருக்க தண்ணியே போதும். நல்லா பெசரிட்டேன். ஒரு மணி நேரம் ஊறட்டும் நல்லா. இன்றைக்கி பிகினர்ஸ் டிப் என்னென்னா, காசை எப்படி மிச்சம் பண்ணுறது, எப்படி சேர்க்கலாங்கிறத ஒரு டிப் கொடுக்க போகிறேன் பிகினர்ஸ்க்கு. இந்த மாதிரி முழு முந்திரியாக நம்ம வாங்கினோம்னா இப்போ ரொம்ப காஸ்ட்லியாக விற்கிது. 1100 ரூபா, 1200 ரூபா அந்த ரேஞ்சுக்கு போயிடுச்சு. அதே இது இந்த மாதிரி நம்ம முந்திரி குருணையாக வாங்கிக்கிட்டோம்னா குழம்புக்கெலாம் அரைச்சி ஊற்றலாம். அதே மாதிரி ஏதாவது ஸ்வீட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இது மாதிரி யூஸ் பண்ணோம்னா இது ஹாஃப் ரேட் தான் வரும். பிகினர்ஸ்க்கு இப்படி ஒரு குருணை இருக்காங்கிறது தெரியாது. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நல்லா ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. எண்ணெயை காய வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டு எடுக்கலாம்.
கொஞ்சம் வெந்த பிறகு கரண்டியால் மெதுவாக பெரட்டி பெரட்டி விடலாம். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ ஒரு 3 நிமிஷம் வெந்திருக்கு, முக்கால்வாசி வெந்துருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் குக் ஆகட்டும். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக வெந்துருச்சு. எண்ணெய் ஓசெல்லாம் அடங்கினோடனே நம்ம எடுத்துடலாம். எதுவுமே ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கறது இல்லை. நீங்களும் கடையிலலாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஃபுட் கலர்ஸ்லாம் நிறையா சேர்த்துருப்பாங்க, அதுக்கு உடம்புக்கு ரொம்ப கெடுதல். இந்த மாதிரியே வீட்டில் ட்ரை பண்ணி செஞ்சு கொடுங்க. Cauliflower Chilli ரெடி ஆயிடுச்சு. இதில் இன்னும் கொஞ்சம் காரம் கொஞ்சம் தூக்கலாக வேணும்னா பெப்பர் லைட்டாக தூவிக்கோங்க. நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.